நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானலில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறை முன்னிட்டு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திடீர் ஆய்வு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறை கொண்டாடும் வகையில் கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகமாக காணப்படுகிறது. இந்நிலையில் கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகளும் உள்ளூர் பொதுமக்களும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை கொண்டாட கொடைக்கானலில் அமைந்துள்ள பேக்கரிகளில் கேக் ஆர்டர் செய்து தங்களது இல்லங்களில் குடும்பத்துடன் இனிப்புகளை சுவைப்பது வழக்கம். இந்நிலையில் பேக்கரிகளில் விற்கப்படும் இனிப்புகளின் தரத்தினை ஆய்வு செய்ய கொடைக்கானல் உணவு பாதுகாப்பு அலுவலர் சரவணகுமார் அவர்கள் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு கொடைக்கானலை சுற்றியுள்ள பல்வேறு பகுதியில் அமைந்துள்ள பேக்கரிகளில் ஆய்வு செய்யப்பட்டது. இனிப்புகளின் தரம், விலை மற்றும் இனிப்புகள் மற்றும் காரங்கள் தரமான முறையில் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறதா என்று ஆய்வு செய்யப்பட்டது. மேலும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு முன்னிட்டு கொடைக்கானல் பகுதியில் அமைந்துள்ள பேக்கரிகளில் மக்களுக்கு கேடு விளைவிக்கும் எந்தவித இனிப்புகள் மற்றும் காரங்கள் பேக்கரி விற்பனை நிலையங்களில் விற்கப்பட்டால் உணவு பாதுகாப்புத்துறை மூலம் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு கடைகளுக்கு சீல் வைக்கப்படும் என்று உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். News 21 தலைமைச் செய்தியாளர் கூல் சுரேஷ்.